வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. நைட்டு எழுந்து வந்து மானிட்டரை பாக்குற பாண்டியன் பிக்சர் சரியா தெரியலன்னு சிடி சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணவங்களை கூப்பிட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காரு. வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் சுத்தி வந்து நிக்கிறாங்க. அவரு டெக்னீஷியன் நான் பாத்து கொடுத்துறேன்னு சொல்லியும், யோ ஆள பாரியா வையி போனு வைக்கிறாரு பாண்டியன். கேமரா மாட்டிருக்கானா கேமரான்னு திட்டிகிட்டே அவர் போனை வைக்க எல்லாரும் அவரையே பாத்துட்டு இருக்காங்க. அங்க பாரு ஒரே இருட்டா தெரியுதுன்னு அவரு சொல்ல, என்னங்க என்ன ஆச்சுன்னு கோமதி கேக்குறாங்க. என்னாச்சா பாருடி, அங்க நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு கேமரா மாட்டிருக்கோம்ல, அதுல பாதி தான் தெரியுது பாதி தெரிய மாட்டேங்குது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ அப்படின்னுகிட்டு கோமதியும் பாக்குறாங்க. கேமராவை மாட்டினவங்கள என்ன அர்த்தத்துல மாட்டி விட்டுட்டு போயிருக்கான் அவன் அப்படின்னு பாண்டியன் கத்திட்டு இருக்க எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் அப்படிங்கிற கதிர் வெளியே போக, இவன் எங்க போறான் அப்படின்னு கேட்டுக்கிட்டே மானிட்டரை பாக்குறாரு பாண்டியன். கதிர் முகம் அதுல நல்லா தெரிய, ஏங்க சரியாயிடுச்சுங்க அப்படின்னு கோமதி சொல்ல பாண்டியன் பாக்குறாரு. எல்லாருமே பாத்துட்டு இருக்காங்க. ஏங்க இப்ப நல்லா தெரியுதுங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, ஐ அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு பழனி. இப்ப நல்லா தெரியுது இல்லங்கிற கதிர், ஒண்ணும் இல்ல கேமரா லென்ஸ்ல ஒரு கொசு இருந்தது அதை தட்டி விட்டேங்கிறாரு. என்னது கொசுவா? இது என்னடா வம்பா இருக்கு, ஒரு கொசு வந்தா கூட உட்கார்ந்தா என்னடா தெரியாத கேமரா அது? இலை இலை ஒவ்வொரு தடவையும் கேமரால கொசு வர்றப்ப போய் போய் தட்டி விட்டுக்கிட்டே இருக்கணுமாக்கும் அப்படின்னு பாண்டியன் குதிச்சிட்டு இருக்க, மச்சான் பேசாம கேமராவுக்கு மேல ஒரு கொசுவர்த்தி வச்சிருவோமா அப்படின்னு பழனி ஐடியா கொடுக்க இவர் ஒருத்தர் முனகுறாரு செந்தில். டேய் நல்ல யோசனைடான்னு கோமதி பாராட்ட, யார் நானு அப்படின்னு இல்லாத காலரை தூக்கி விட்டுக்கிறாரு பழனி. ஆ அதுக்கும் செலவாகும்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நீ வேற ஏமா எப்பவாவதுதான் இப்படிலாம் ஆகுமா அப்படின்னு செந்தில் சொல்றாரு. டேய் கொசு வர்றதெல்லாம் கூட விடுங்கடா, இதுக்கு முன்னாடி நான் பாக்குறப்ப எல்லாம் கலர் கலரா அழகா தெரிஞ்சிச்சு, இப்ப பாரு கருப்பு வெள்ளை பழைய படம் பார்த்த மாதிரி ஒண்ணுமே தெரியல, மங்களா வேற தெரியுது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா நம்ம கடையிலயும் அப்படிதானேப்பா, லைட்டை ஆஃப் பண்ண பிறகு அப்படிதான் தெரியும் அப்படின்னு செந்தில் சொல்ல சமாளிக்கிற பாண்டியன், அதை விடுறா, அவன் கேமரா மாட்டுறப்ப என்னடா சொல்லிட்டு போனா, நம்ம கடையில மாட்டிருக்கிறத விட இது கூடுதல் டெக்னாலஜி, பாக்குறதுக்கு அம்புட்டு அழகா தெரியும்னு சொன்னான்ல, அப்ப எப்ப பார்த்தாலும் கலரா தெரியணும் இல்லடா, இப்ப பாரு கலராவா தெரியுது அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்காரு. அதெல்லாம் தெரியாது, கலரா தெரியணும்னா லைட்டை ஃபுல்லா போட்டு விடணும் அப்படின்னு கதிர் சொல்றாரு. லைட்டை போட்டு பாக்கணுமா? ஓய் என்னடா இவன் வீட்டை சுத்தி நம்ம வீட்டுல லைட்டு போடுறதுக்கு என்ன திருவிழாவா நடக்குது அப்படின்னு பாண்டியன் கேட்க, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னா எப்படி மச்சான் அப்படின்னு பழனிவேல் கேட்க, கரண்ட் பில் யாரா கட்டுறது, அப்பெல்லாம் நம்ம லைட் எல்லாம் போட முடியாதுடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்படி வர்றீங்களா, ஓஹோ அப்ப பேசாம கேமராவை ஆஃப் பண்ணிட்டு படுத்துருங்க அப்படின்னு பழனி ஐடியா குடுக்கறாரு. இலை கூறுகிட்டவனே கூறுகிட்டவனே ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறதுக்கு எதுக்குடா கேமரா மாட்டினே அப்படின்னு பாண்டியன் கத்த, என்ன சொன்னாலும் திட்டுறாரு அப்படின்னு பழனி சலிச்சுக்கிறாரு. ஐயோ இப்ப என்னதான் பண்ணலாங்கிறீங்க அப்படின்னு கோமதி கேட்க, இல்ல கோமதி, அவன் ஏதோ தப்பா ஒரு ஓட்ட கேமராவை கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டு போயிருக்கான். அவனுக்கு இருக்கு, நாளைக்கு வருவான்ல, அவனை தொலைச்சு புடுவேன் தொலைச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி மானிட்டரை பாத்துக்கிட்டு இருக்க அதுல ஒருத்தங்க பைக்கை கொண்டு போய் நிறுத்துறாங்க. கோமதி, இது உங்க அண்ணன் மாமன் தானே அப்படின்னு கேட்க ஒத்து பாக்குற கோமதி, ஆ எதுவுமே நல்லா தெரியலன்னு சொன்னீங்க, அதான் கரெக்டா அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்களே அப்படின்னு கோமதி கிண்டலா சொல்ற மாதிரி சொல்றாங்க. அந்த மலை மாடை பார்த்தா தெரியாதா? ஏண்டி இவன் எதுக்குடி நம்ம வீட்டை குறு குறு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு பாண்டியன் கேட்க குமரவேல் அங்க இருந்து இவங்க வீட்டையே தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. நல்லா உத்து பாக்குற பாண்டியன், அடாடாடாடா, அப்ப தினம் இப்படிதான் நம்ம வீட்டை ராத்திரி நோட்டம் விட்டுட்டு இருக்கானா அப்படின்னு கேக்குறாரு. மச்சான், அவன் நம்ம வீட்டை பாக்க தானே செஞ்சான், பேத்து எடுத்துட்டு போயிரலையே அப்படின்னு பழனி கேட்க, டேய் சும்மாருடா அப்படின்னு கோமதி அடக்குறாங்க. இலை என்னடா நீ, அவன் எப்படிடா நான் ராத்திரி நேரத்துல நம்ம வீட்டை பாக்கலாம்? பாருடா பாருடா பாருடா, இன்னும் நம்ம வீட்டை நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கான் பாரு, இவனை நான் போய் பாத்துக்கிறேன்னு வெளியே பாயிற பாண்டியனை தடுத்து நிறுத்துறாங்க கோமதி எல்லாரும். அங்க பாருங்கன்னு பழனி சொல்ல பாண்டியன் எல்லாரும் அங்க பாக்குறாங்க. பாருங்க அவன் உள்ள போயிட்டான் உள்ள போயிட்டான் அப்படிங்கிற கோமதி, இப்ப என்ன கூப்பிட்டு வச்சு சண்டையா போட போறீங்கன்னு கேக்குறாங்க. ஏண்டி ஒருவேளை நம்ம வீட்டுல கேமரா மாட்டி இருக்கத பாத்துக்கிட்டானோ, எப்படினாலும் சண்டைக்கு வந்து நிப்பாங்கல்ல, அன்னைக்கு இருக்கு அவங்களுக்குன்னு நாக்கு கடிக்கிறாரு பாண்டியன். சரி எதுக்கு எல்லா லைட்டையும் நான் போட்டு விட்டுட்டு வரேன்னு பாண்டியன் நகர கரண்ட் பில்லுன்னு கேக்குறாரு பழனி. இலே பாதுகாப்பு முக்கியமா பணம் முக்கியமாடா? பாதுகாப்பு தான்டா முக்கியம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நான் போய் லைட் எல்லாம் ஆன் பண்ணிட்டு வரேன்னு கிளம்புறாரு செந்தில். ஏய் இலை இல்லடா, எல்லாத்தையும் நானே போய் போட்டு வரேன் அப்படிங்கிற பாண்டியன் அங்கிருந்து போக என்னாச்சுன்னு யோசிக்கிறாரு பழனி. கன்னத்துல கைய வச்சுட்டு சலிச்சு போய் நிக்கிறாங்க கோமதி. ஏங்கா நெசமாவே இவரை நீ விரும்பிதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு பழனி சந்தேகமா கேட்க, ஏண்டான்னு கேக்குறாங்க கோமதி. இல்ல இவருக்கெல்லாம் அரேஞ்ச் மேரேஜே நடக்காது, இவரை எப்படிக்கா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்ட? ஐயோ எல்லாத்துக்கும் ஆயிரம் கேள்வி ஆயிரம் பஞ்சாயத்து, படபடபடன்னு இருக்காரேக்கா, எப்படி எப்படிக்கா நீ சமாளிக்கிற அப்படின்னு பழனி ரொம்பவே வருந்தி போய் கேட்க, ஆ அதெல்லாம் பழகி போச்சு, விடு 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 அப்படின்னு கோமதி சொல்ல எல்லாரும் படுக்க போயிடுறாங்க. பழனி மட்டும் ஹால்ல உட்கார்ந்து இருக்காரு. உள்ளர வர்ற பாண்டியன், ஆ ஏண்டா பழனி இப்ப கொஞ்சம் பரவாயில்லையேடா, நல்லா தெரியுதுல்ல அப்படின்னு கேட்க, ஆ நல்லா தெரியுது இல்லன்னு பழனியும் சொல்றாரு. எலே டிவிலையும் ஒரு கண்ணு இருக்கணும், நீ பாட்டுக்கு படுத்த உடனே கும்பகர்ண நாட்டம் தூங்கிடாத அப்படின்னு பாண்டியன் சொல்ல, யாரு நானு நல்லா தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பிட்டு இனிமே நான் எங்க போய் தூங்குறது, இனிமே திடுதிப்புன்னு வந்து கத்தி பயமுறுத்தாதீங்க அப்படின்னு பழனி சொல்ல, எலே டிவிய பாத்துக்கிட்டே தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் திரும்ப அதை பாத்துக்கிட்டே இருக்கேன் தூங்கல, இந்த வீட்டுல நடக்கிறத பார்த்தா ஒண்ணும் தாங்க முடியல, என்னத்த சொல்ல, இந்த சிசிடிவி கேமராவால இனிமே பல பஞ்சாயத்து நடக்க போகுது, பேசாம இதோட ஒயரை நம்ம கட் பண்ணி விட்டுருவோமா, இல்ல வேணாம், என்ன பாக்குறதுன்னு எனக்குன்னு தனியா ஒரு கேமரா வச்சிருந்தாலும் வச்சிருப்பாரு, அத வச்சு என்ன கண்டுபிடிச்சிருவாரு, டேய் இந்த வீட்டுல நிம்மதியா தூங்க கூட முடியல அப்படின்னு புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு உட்கார்ந்து இருக்காரு பழனி. ரூம்குள்ள ராஜி தூங்கிட்டு இருக்க கதிரோட தூக்கமும் கெட்டு போயிருக்கு. மொபைல பாத்துட்டு இருக்காரு. இப்ப அதுல ஒரு மெசேஜ் வந்திருக்கு. கதிரு, அன்னைக்கு ராஜி சிஸ்டர் ஒருத்தனை துரத்திட்டு போனாங்கல்ல, அதை யாரோ வீடியோ எடுத்திருக்காங்கடா, அதை உனக்கு அனுப்பி வச்சிருக்கேன், செம்ம தைரியம்டா சிஸ்டருக்குன்ற வாய்ஸ் மெசேஜ கேக்குறாரு. அப்படியே தூங்கிட்டு இருக்க ராஜு முகத்தை பாக்குறாரு.
அந்த வீடியோ கிளிப்பிங்ஸையும் தூங்கிட்டு இருக்க ராஜியையும் மாத்தி மாத்தி பாத்துட்டு இருக்காரு. ஏதோ தோண ராஜி கண்ணை முழிச்சு எழுந்து உட்கார்றாங்க. சீரியஸா பாத்துட்டு இருக்க கதிரை பார்த்து என்ன பண்றன்னு கேக்குறாங்க. நானே உன்னை எழுப்பணும்னு நினைச்சேன், நீயே எழுந்திருச்சிட்ட, என்ன ஓட்டம் ஓடுற அப்படின்னு கதிர் சொல்ல ஓட்டமான புரியாம கேக்குறாங்க ராஜி. இதோ பாரு அப்படின்னு கதிர் மொபைல நீட்ட அதை வாங்கி பார்த்துட்டு ராஜி திரும்ப மொபைல கொடுத்துட்டு இது யார் வீடியோ எடுத்தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்க யாரோ எடுத்திருக்காங்க அப்படின்னு கதிர் சொல்ல, அன்னைக்கு முகம் தெரியாதப்பவே வீட்டுல சந்தேகப்பட்டாங்க, இந்த வீடியோவை வீட்டுல பார்த்தாங்கன்னா அம்பிட்டு தான் அப்படின்னு ராஜு கொஞ்சம் பயப்பட, அதெல்லாம் மாட்டும் போது பாத்துக்கலாம், ஆமா நீ என்ன இப்படி ஓடுற அப்படின்னு கதிர் கேட்க, அதான் சொன்னேன்ல நான் அத்லெட்டுன்னு அப்படின்னு ராஜு சொல்றாங்க. நீ சொல்லும் போதெல்லாம் நான் பெருசா நம்பல, ஆனா இப்பதானே தெரியுது அப்படின்னு கதிர் சொல்ல, போலீஸ் ஆகணுங்கிறதா என்னோட கனவே, ரன்னிங் ரேஸ்ல அம்பட்டு மெடலும் பரிசும் வாங்கி வச்சிருக்கேன். சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது கேட்பாங்கல்ல வளர்ந்தது என்ன ஆவீங்கன்னு, நான் எப்பவுமே போலீஸ் ஆகணும்னு தான் சொல்லியிருக்கேன். அன்னைக்கு ஒரு நாள் கூட நான் ரன்னிங் ரேஸ் வின் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போனேன். நான் வின் பண்ணதுக்கு பெருப்பம் படுவாங்கன்னு பார்த்தா மாப்பிள்ள பாத்திருக்க விஷயத்த சொன்னாங்க. எம்புட்டோ சொல்லி பார்த்தேன் போலீஸ் ஆகணும்னு, ம்ஹும் கேக்கலையே, அன்னையோட என் போலீஸ் கனவும் முடிஞ்சது அப்படின்னு ராஜு வருத்தமா சொல்லி முடிக்கிறாங்க. இப்பவும் நீ ரன்னிங் பிராக்டிஸ் பண்றியா என்ன அப்படின்னு கதிர் கேட்க, காலேஜ் கிரவுண்ட்ல நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓடுவேன், அதனால ஏதாவது யூஸ் இருக்கான்லாம் தெரியல, ஆனாலும் ஓடுவேன். ஆனா ஓடும்போது நான் எப்படி ஜாலியா இருப்பேன் தெரியுமா, அப்படியே காத்துல பறக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ராஜு ரொம்ப அனுபவிச்சு சொல்ல, தெரியும் தெரியும் நானும் ரன்னிங் ரேஸ் எல்லாம் போனவன் தான் அப்படின்னு கதிர் சொல்ல, அப்படியா எனக்கு தெரியாதே அப்படின்னு ராஜு சொல்லுவாங்க. எனக்கும் ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் இதுலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான், ஆனா பெருமையா நான் வெளியெல்லாம் சொல்லிக்கிறது இல்ல அப்படின்னு கதிர் சொல்ல, சும்மா புழுகாதங்கிறாங்க ராஜு. நிஜமாதான்ப்பா சொல்றேன், நானும் சூப்பரா ஓடுவேன், உன்னை விட நல்லாவே ஓடுவேங்கிறாரு கதிரு. ஹலோ ஆள் தெரியாம பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு ராஜு சொல்ல, நீ தான் ஆள் தெரியாம பேசிட்டு இருக்க, நான்லாம் செம ரன்னர் தெரியும்ல அப்படின்னு கதிர் கொஞ்சம் பெருமையா சொல்ல, உன்னாலெல்லாம் என் பக்கத்துல கூட வர முடியாது அப்படின்னு ராஜு சொல்ல, நான் அதெல்லாம் நம்ப மாட்டேங்கிறாரு கதிரு. அட நிஜமாதான் சொல்றேன்னு ராஜு சொல்ல, ஆ அப்படின்னு கிண்டலா முகத்தை திருப்பிக்கிறாரு கதிர். நம்பலன்னா போன ராஜுவும் திரும்பிக்க, வேணும்னா ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன அப்படின்னு ராஜு கேக்குறாங்க. நீ பெரிய அத்லெட்டுன்னு ப்ரூவ் பண்ண நான் நம்புறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, எப்படி ப்ரூவ் பண்றது அப்படின்னு ராஜு கேக்குறாங்க. உம் எனக்கு உனக்கும் ஒரு ரேஸ் வைக்கலாம், நீ என்ன ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் நீ பெரிய அத்லெட் சாம்பியன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, நிஜமாவான்னு ஆர்வமா கேக்குறாங்க ராஜி. ஆமா நிஜமாதாங்கிறாரு கதிரு. சரி ரேஸ் எப்ப வச்சுக்கலாம் எங்க வச்சுக்கலாம்னு ராஜு ஆர்வமா கேட்க, நீ நிஜமாதான் கேக்குறியான்னு கதிர் இப்ப சந்தேகமா கேக்குறாரு. ஆமா நான் நிஜமாதான் கேக்குறேன் அப்படின்னு ராஜு சொல்ல, ஆ விடியங்காத்தால ஜாகிங் போவோம்ல அந்த ஸ்கூல் கிரவுண்ட்ல அங்க வச்சுக்கலாம், யாரும் இருக்க மாட்டாங்கன்னு கதிர் சொல்றாரு. அது என்ன யாரும் இல்லாத நேரத்துக்கு போறது, பயமா இருக்கா? ஆளுங்க முன்னாடி எல்லாம் வச்சு தோத்துட்டா என்ன பண்றதுன்னு தெரியலையா அப்படின்னு ராஜு கிண்டலா கேட்க, பயமா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்ன ஆளுங்க இருக்கும்போது போனா எல்லாரும் பாப்பாங்க, அப்புறம் முத்துவேல் பொண்ணும் பாண்டியன் பையனும் கிரவுண்ட்ல ஓடுறாங்கன்னு பேசிக்குவாங்க, அப்புறம் அதை வச்சு தேவையில்லாம ரெண்டு வீட்டுக்கும் சண்டையை மூட்டி விட்டுருவாங்க, எதுக்கு அதெல்லாம்?
அப்படின்னு கதிர் ராஜு தன்னோட ஒய்ஃபுங்கிறதையே மறந்துட்டு பேசிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாமா சண்டை போடுவாங்கன்னு ராஜு கேட்க, நம்ம வீட்டு ஆளுங்களை பத்தி உனக்கு தெரியாதா அப்படின்னு கதிர் கேட்க, ம் அதுவும் கரெக்ட் தான். அப்ப ஓகே விடிங்க தலைய போலாம், அஞ்சு மணி ஓகேவான்னு ராஜு கேட்க, டபுள் ஓகே அப்படின்னு கதிர் ஒத்துக்கிறாரு. ஹம் யார் நல்லா ஓடுறா யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாக்கலான்னு ராஜு சொல்ல, அதையும் பாக்கலாம் ஓகேன்னு தம்ஸ் அப் காட்ட ராஜுவும் பதிலுக்கு தம்ஸ் அப் காட்டுறாங்க. இப்ப தூங்கலாமான்னு கதிர் கேட்க, தூங்கலாமே குட் நைட் அப்படிங்கிற ராஜு படுத்துற, குட் நைட் அப்படின்னு ரொம்ப உற்சாகமா சொல்லிட்டு கதிரும் படுக்கிறாரு. மயிலோட ரூம்குள்ள சரவணனும் மயிலும் பெட்ல உட்கார்ந்து இருக்காங்க. மொபைல பாத்துட்டு இருக்க சரவணன், மயிலு இந்த போட்டோ நல்லா இருக்கான்னு கேட்க, ஆ நல்லா இருக்குன்னு பாக்காமையே சொல்றாங்க மயிலு. இந்த போட்டோன்னு கேட்க, ஆ இதுவும் நல்லா இருக்கு அப்படின்னு தவிப்போட உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இது அப்படின்னு சரவணன் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே அதுவும் நல்லா இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல, என்ன மயிலு எந்த போட்டோ காமிச்சாலும் இது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னே சொல்ற அப்படின்னு சரவணன் கேட்க, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு தானே சொல்லணும் அப்படின்னு மயிலு கேக்குறாங்க. அதானே நீயும் நானும் சேர்ந்திருக்க போட்டோ எப்படி நல்லா இல்லாம இருக்க முடியும், நல்லா தானே இருக்கும்னு ஹாப்பி மூட்ல சொல்லிட்டு இருக்காரு சரவணன். எல்லா போட்டோவையும் நான் ஸ்டேட்டஸ்ல வச்சிரவா அப்படின்னு சரவணன் கேட்க சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க மயிலு. ஹாப்பி பர்த்டே பொண்டாட்டி. ம் வேண்டாம், ஹாப்பி பர்த்டே தங்கம் இப்படி ஸ்டேட்டஸ் வச்சிடலாம், முதல்ல நம்ம வீட்டுல இருக்கவங்களையும் ஃப்ரெண்ட்ஸையும் ஹைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு போன்ல ஏதோ பண்ணிட்டு இருக்க, ஏன் அவங்க எல்லாம் பார்த்தா என்ன அப்படின்னு மயிலு கேட்க, பார்த்தா நம்ம ரெண்டு பேரையும் கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அதுவும் இல்லாம அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சரவணன் சொல்றாரு. அப்போ யாரு பாக்குறதுக்காக ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க அப்படின்னு மயிலு கேட்க, நீயும் நானும் பாக்குறதுக்கு தான். மயிலு இங்க பாரு வச்சுட்டேன் நல்லா இருக்கா அப்படின்னு சரவணன் கேட்க, கொஞ்சமா கடுப்பாகிற மயிலு ம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்க அவங்களோட முகத்துல இருக்க மாறுபாட பாக்குற சரவணன் என்ன மயிலுன்னு கேக்குறாரு. என் பிறந்த நாளுன்னு சொன்னவன மீனாவை வாங்கி வச்சிருந்த ஜிமிக்கி எனக்கு கொடுத்தா அப்படின்னு மயிலு சொல்ல, மீனா நல்ல பிள்ளைங்கிறாரு சரவணன். ராஜியும் ஒரு பர்ஸ் கொடுத்தா அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ ராஜியும் நல்ல பிள்ளைதாங்கிறாரு சரவணன். அத்தை கூட அடுத்த வாரம் கடைக்கு கூட்டிட்டு போய் புடவை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மயிலு சொல்ல, மயிலு நான் தான் அங்க இருந்து எல்லாத்தையும் பார்த்தேனே, பாத்தியா உனக்கு எப்படிப்பட்ட மாமியார் கிடைச்சிருக்காங்கன்னு அப்படின்னு சரவணன் சொல்ல, அரசி கூட ஒரு சாக்லேட் கொடுத்தா, பெரிய சாக்லேட்னு மயிலு சொல்றாங்க. அதை நான் பார்க்கவே இல்லையே. ஆ ஆனா மயிலு அவ கையில இருந்து ஒரு பொருள் வாங்குறது பெரிய விஷயங்கிறாரு சரவணன். ஆனா மாமா நீங்க ஏன் என் பிறந்த நாளைக்கு எந்த கிஃப்ட்டுமே கொடுக்கல? இல்ல நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமா வர்ற முதல் பிறந்த நாள் அப்படின்னு மயிலு சொல்ல ஒரு சிரிப்பு சிரிக்கிற சரவணன், என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்ட மயிலு அப்படின்னு சொல்ல, ஏன் மாமா எனக்கு தெரியாம ஏதாவது வாங்கி வச்சிருக்கீங்களா, சர்ப்ரைஸா கொடுப்பீங்களோ அப்படின்னு மயிலு ரொம்ப ஆர்வமா கேட்க, அட என்ன மயிலு நீயே, உனக்குதான் அஞ்சு அடி பதினோரு அங்குலத்துல ஒரு எண்பது கிலோ வெயிட்ல ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்கே, அப்புறம் என்னன்னு சரவணன் கேக்குறாரு. புரியலையே மாமான்னு மயிலு சொல்ல, ஏய் அதெல்லாம் உனக்கு புரியும், சும்மா புரியாத மாதிரி நடிக்காத அப்படின்னு சரவணன் சொல்ல, இல்ல மாமா எனக்கு நிஜமாவே புரியல அப்படின்னு மயிலு புரியாம கேட்க, மயிலு நான் என்ன சொன்னேன், என்னதான் சொல்லிட்டு இருக்கேன், என்னை விட பெரிய கிஃப்ட் உனக்கு கிடைச்சிருமா என்ன சொல்லுன்னு சரவணன் ரொம்ப பெருமையா கேட்க மயிலுக்கு சப்புன்னு ஆயிடுது. என்ன மயிலு முகம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சரவணன் கேட்க, இல்ல நான் இதை யோசிக்கவே இல்ல. உம் உண்மைதான் மாமா, நீங்க தான் மாமா எனக்கு பெரிய கிஃப்டே, அதை விட வேற எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு கூசாம பொய் சொல்றாங்க மயிலு. உனக்கு சின்னதா ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலான்னு யோசிச்சேன். ஒரு கிரீட்டிங் கார்டு இல்ல இந்த ஹார்ட் அண்ட் ஷேப்ல இருக்க ஒரு பில்லோ மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலான்னு நினைச்சேன். ஆனா தேவையில்லாம காசு செலவு பண்ண அப்பாவுக்கு பிடிக்காது, அதான் வாங்கல அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆ ஆமா உங்க அப்பாவுக்கு பிடிக்கலன்னா அதை செய்யக்கூடாது அப்படின்னு மயிலும் சொல்ல, சமத்து மயிலு அப்படின்னு மயிலோட கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுத்து கொஞ்சிட்டு சரி தூங்கலாமா அப்படின்னு கேக்குற சரவணன் போர்வையை இழுத்து போத்தி படுத்துடுறாரு. நொந்து போய் உட்கார்ந்து இருக்கிற மயிலும் ச்சே அப்படின்னு வெறுத்து போய் படுத்துடுறாங்க. கதிரோட மொபைல் ரிங் ஆகுது. எழுந்து உட்கார்ந்து எடுக்கிறாரு. அது அலாரம் போல இருக்கு. எழுந்து வந்து லைட்டை போட்டுட்டு ராஜி எழுந்துரு, டைம் ஆச்சு ராஜி அப்படின்னு எழுப்பிட்டு இருக்க திரும்பி படுத்து நிம்மதியா தூங்குறாங்க ராஜி. மறுபக்கமா வந்து ராஜி எழுந்துரு ராஜி அப்படின்னு கதிர் கூப்பிட்டுக்கிட்டே இருக்க கஷ்டப்பட்டு கண்ணு முழிக்கிறாங்க ராஜி. குட் மார்னிங்னு ஒரு சல்யூட் அடிச்ச மாதிரி நிக்க மணி என்ன அப்படின்னு ராஜி கேட்க நாலரை ஆயிடுச்சுங்கிறாரு கதிர். இப்ப எதுக்கு என்ன எழுப்புறேன்னு ராஜி கேட்க, ம் ரன்னிங் ரேஸ் போக வேண்டாமா, சுத்தம் ராத்திரி பேசுனதெல்லாம் விடிஞ்ச ஒண்ணு மறந்துட்டியா அப்படின்னு கதிர் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் மறக்கல. ஏய் சீரியஸாவா சொல்றேன்னு ராஜி கேட்க, ஆமா சீரியஸா தான் சொல்றேன் அப்படின்னு கதிர் கன்ஃபெஸ் பண்றாரு. நிஜமாவே நாம ஓட போறோமா அப்படின்னு ராஜி கேட்க கையை நீட்டி நெட்டி முறிக்கிற கதிர், நான் ரெடி, ஓட தான் போறோம், யாரு நல்ல ரன்னர்னு பார்க்க தான் போறோம், என்ன பயந்துட்டியா அப்படின்னு கதிர் ராஜிய வம்புக்கு இழுக்க, நானாவது பயப்படுறதாவது, என் கூட ஓடி தோக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், உன் விதியை யாரால மாத்த முடியும், போலாம் வான்னு பெட்டை விட்டு எந்திரிக்கிற ராஜி லைட்டா முடியெல்லாம் ஒதுக்கிட்டு பொட்டை திருத்திக்கிட்டு வர்றாங்க. போலாமான்னு ராஜியை நல்லா ஒரு மேல இருந்து கீழே வரலும் ஒரு பார்வை பாக்குற கதிர், என்ன இந்த ட்ரெஸ்லயா வரப்போற, ட்ராக் பேண்ட் எல்லாம் இல்லையான்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த ட்ரெஸ்லயே நான் நல்லா ஓடுவேன்னு ராஜி சொல்ல ரெண்டு பேர் ரூமை விட்டு வெளியே வர்றாங்க. மயிலு எப்பவுமே காலையில நாலரைக்கு எழுந்திருக்கிற பழக்கம் இருக்கவங்க எழுந்திருச்சு வெளியே வர்றாங்க. வர்றவங்க கதிரையும் ராஜியையும் பார்த்துட்டு குட் மார்னிங் தம்பி, குட் மார்னிங் ராஜி அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் அவங்களுக்கு குட் மார்னிங் சொல்றாங்க. ஆமா நீங்க இம்புட்டு சீக்கிரமா எழுந்துட்டீங்க அப்படின்னு ராஜி கேட்க, அது நான் கேட்க வேண்டியது ராஜி, நான் எப்பவும் இந்த டைமுக்கு தான் எந்திரிப்பேன், நீங்க ரெண்டு பேரும் என்ன இன்னைக்கு சீக்கிரமா எழுந்திருச்சிட்டீங்க அப்படின்னு மயிலு கேட்க, ஆ ஆமாக்கா இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு அதான் ராஜி சொல்ல, எங்கன்னு அசால்ட்டா கேக்குறாங்க மயிலு. அது அது நான் டியூஷன் எடுக்க போறேன்ல, அந்த பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் இருக்கு அப்படின்னு ராஜு சொல்ல, அது வரல என்னடா சொல்றதுன்னு திகைச்சு போய் நின்ன கதிர் ஆ ஆ அப்படின்னு கூட சேர்ந்து சமாளிக்கிறாரு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் காலையில சீக்கிரம் வந்து கிளாஸ் எடுக்க சொன்னாங்க அதான் அப்படின்னு ராஜு சொல்ல, கதிர் எதுக்குன்ற மாதிரி விரல நீட்டுறாங்க மயிலு. நான் நான் டிரா பண்ண போறேன் அப்படின்னு கதிரும் சமாளிக்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க நான் உங்க ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு கொண்டு வரேங்கிறாங்க மயிலு. உடனே ரெண்டு பேரும் அதை தடுத்துறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அதுக்கெல்லாம் டைம் இல்ல, நாங்க வந்து குடிச்சுக்கிறோம் அப்படின்னு ராஜு சொல்ல, அஞ்சு நிமிஷம் தான் ராஜி அப்படின்னு கம்பல் பண்றாங்க மயிலு. இல்லக்கா நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன், எனக்கு அது போதும் அப்படின்னு ராஜி சொல்ல, அப்படியா சரி பாத்து போயிட்டு வாங்கங்கிறாங்க மயிலு. சரிக்கா போயிட்டு வரோம்னு ராஜியும் சரி நீ போயிட்டு வரோம்னு கதிரும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ரெண்டு பேரும் கிரவுண்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சரி ஆரம்பிக்கலாமான்னு கையை தட்டிக்கிட்டே கேக்குறாரு கதிரு. ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிற ராஜி அங்க இங்கன்னு பாக்குறாங்க. என்ன பாக்குற அப்படின்னு கதிர் கேட்க, இந்த கிரவுண்ட்ல பிராக்டிஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இந்த பக்கம் போகும்போதெல்லாம் இந்த கிரவுண்ட பாத்துக்கிட்டே போவேன் வருவேன். இத்தனை வருஷத்துல இந்த கிரவுண்ட்ல இன்னைக்குதான் முத முறையா கால் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. உங்க அப்பாவுக்கு உன் மேல ரொம்ப பாசம்னு சொல்லுவ, கிரவுண்டுக்கு போய் ஓடணும்னு சொன்னா விடமாட்டாரா, திட்டுவாரா என்னன்னு கதிர் கேட்க, நீ வேற சிரிச்சிருவாரு, அது திட்டுறதை விட ரொம்ப மோசம். பொம்பளை பிள்ளைக்கு எதுக்குமா ஓட்டமில்லான்னு தலைய தடவி விட்டுட்டு போயிட்டே இருப்பாரு. அப்புறம் எதுவுமே பேசவும் முடியாது. இல்ல நிஜமாவே யார் நல்லா ஓடுறாங்கன்னு பாக்கதான் போறோமா அப்படின்னு ராஜிமா சந்தேகம் தீராமையே கேட்க, ஆமா வேற எதுக்காக காலங்காத்தால அலாரம் வச்சு எழுந்திருச்சு இங்க கிரவுண்டுக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிற என்ன அப்படின்னு கதிர் கேட்க, ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு ராஜு தயங்குறாங்க. ஒரு மாதிரியானா தோத்து போயிடுவான்னு தெரிஞ்சதும் ஒரு பயம் வருமே, அந்த மாதிரி எதுவும் வருதான்னு கிண்டலா கேக்குறாரு கதிரு. தோத்துருவோங்கிற பயம்லாம் சுத்தமா இல்ல அப்படின்னு ராஜு வெறப்பா சொல்ல, ஒத்துக்கோ உனக்கு தோத்துருவோன்ற பயம்தான் அப்படின்னு உசுப்பி விடுறாரு கதிரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு ராஜு சொல்ல, அப்ப நிரூபிச்சு காட்டு அப்படின்னு கதிர் சொல்றாரு. இல்ல காலங்காத்தால வாக்கிங் போறவங்க எல்லாம் கூட பாப்பாங்கல்ல அப்படின்னு ராஜு சொல்ல, அதான் ரோட்லயே ஓடியாச்சே ஒருத்தனை துரத்தி அப்படின்னு கதிர் சொல்றாரு. அது ஏதோ ஒரு வேகத்துல ஓடுனது அப்படின்னு ராஜு சொல்ல, அதே வேகத்தை இதுலயும் காட்டு, இப்படி எல்லாம் இருந்தா எப்படி போலீஸ் ஆகுறது அப்படின்னு எங்கேயோ பாத்துக்கிட்டு கதிர் சொல்ல, ஆ ஆசைப்படுறது வேற ஆகிறது வேற அப்படின்னு ராஜியும் சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்ப நீ ரேஸுக்கு வர்றியா இல்லையா, பேச்சுல இருக்க வீரம் உங்ககிட்ட செயல்ல இல்லையே அப்படின்னு கதிர் ஒரு மாதிரி வாய்ஸ்ல சொல்ல, ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு ராஜி சொல்றாங்க. ஏதோ ஒரு இடத்துல ரேஸ் வேணான்னு நான் சொல்லுவேன்னு நீ நினைச்ச, ஆனா நான் அப்படி பண்ணல, அதனாலதான் நீ சவாலுக்கு ஓகேன்னு சொன்ன, இப்ப பயந்துட்ட கரெக்டா அப்படின்னு கதிர் ராஜிய வம்பு கிழக்க, பயமா எனக்கா அப்படின்னு முறைக்கிறாங்க. அப்ப ஓடு அப்படின்னு கதிர் சொல்ல, ராஜி ஃபார்முக்கு வந்துகிட்டு இருக்காங்க. கொண்டு வந்த பேக்கை கீழே வச்சுட்டு செருப்பை கழட்டி விட்டுட்டு ஷால் எடுத்து குறுக்குல கட்டுறாங்க. அடேங்கப்பா பில்டப்லாம் பலமாதான் இருக்குன்ற மாதிரி பாக்குறாரு கதிர். அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.